புதன்கிழமை ஏதோ ஒரு வேலை வந்துருச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் மத்த நாள்ல
வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்த மாசம் சொன்னேன்.
போகணும் போகணும். இல்லை வார மாசத்துக்கு 4 வாரம் வருது, அதுல வியாழ புதன் வியாழ புதன் அப்படி.
அதைத்தான் வியாழன் புதன் ஏதோ ஒரு நாள் இருந்துக்கலாம்.
ஓ மாசத்துக்கு 2 நாள்.
ஆமா,
ஆ சரி.
இப்படி இருந்தா அதற்கும் நீதிகள் இருக்கு இன்னும்.
என்னம்மா
இப்ப நீ சொன்னோன்னே இப்ப தாய்மார்கள்லாம் சிரிச்சாங்க.
ஆமாதான் பெரிய பங்காளம் எல்லாம் நீங்க சிந்திக்க வைக்கணும்.
நீ சிரிக்க வைக்கணும், நான் சிந்திக்க வைக்கணும். தாய்மார்கள் இப்போ நிறைய இருக்காங்க. நீ தான் ஒரு சந்தோஷமா இருக்கு, அவங்களுக்கு தான் அந்த புரியும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு பெண்ணாகப்பட்டவர்கள் இந்த வீட்டுக்கு விளக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதவிடாய் ஆகின்ற காலத்திலே சில பெண்கள் 3 நாள்ல குளிச்சிருவாங்க, சிலர் 5 நாட்கள் ஆகும். அது அவங்களுடைய உடம்பை பொறுத்து. அப்படி அந்த பெண்கள் குளித்த நாளில் இருந்து 5, 3, 5, 7, 9, 11, 13, 15 இந்த ஒற்றைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைவார்களானால் அவர்கள் குளித்த நாளில் இருந்து அப்படி ஒற்றைப்படை இலக்கத்திலே இணையும் பொழுது பொம்பளை பிள்ளைய பிறக்கும்டா.
ஓஹோ.
அதே மாதிரி 4, 6, 8, 10, 12, 14 இந்த இரட்டைப்படை இலக்கத்திலே அந்த கணவன் மனைவியும் இல்லறத்தில் இணைவார்களானால் அது ஆம்பளை பிள்ளையா பிறக்கும்.
ஓஹோ. அடங்க நான் தான் கத்திட்டு கிடக்கலாம், நீ வேற கத்திட்டு கிடக்க.
அது ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. அதான் கத்திட்டு. அதை விடுத்து நீ என்ன சொன்ன?
2 நாள் அடக்கம் சொல்லிட்டு.
அப்படி கண்ட நேரத்துல கூடுனா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய அழி என்று சொல்லி அந்த குழந்தை பிறக்கும்.
சரி நான் கேட்கிறேன், இந்த 15 நாளுக்குள்ள கூடணும்ன்றிய, 15 நாள் தாண்டி போயிடுச்சுன்னா
15 நாட்களுக்கு மேல போயிடுச்சுன்னா அது தரிசு நிலை, வெத்து ஓட்டு.
தூக்கத்துக்கு தான் கேடு. வெட்டி வேலை இந்த தூக்கத்துக்கு தூக்கத்துக்கு.
15 நாட்களுக்கு உள்ளதான். அப்பதான் அந்த பெண்ணுடைய கரு முட்டையாகப்பட்டது தயாராக இருக்கும்.
சரி சரி சரி. அப்புறம் இந்த இது சரிதான்.
அதே மாதிரி சுரோனிதம் சுக்கிலம் என்று சொல்வார்கள். இந்த சுரோனிதம் என்பது பெண்களுக்கு சுரக்கக்கூடியது. இந்த சுரோனிதம் அதிகமானால் பெண் குழந்தை, சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய விந்து அதிகமானால் ஆண் குழந்தை.
ஓ
சுரோனிதமும் சுக்கிலம் நீ சொன்ன மாதிரி கண்ட நேரமா சேர்ந்து சமமாயிடுச்சுன்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய திருநங்கை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, தலையும் தலையும் ஒட்டி பிறக்கும், கை இல்லாம பிறக்கும், கண்ணு தெரியாம பிறக்கும், காது கேட்காம பிறக்கும், வாய் பேச முடியாம பிறக்கும், கால் இல்லாம பிறக்கும். இப்ப ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு
ஓஹோ, இவ்வளோ விஷயம் இருக்குதா? அப்ப மாசத்துக்கு 2 தடவையில இவ்வளவு விஷயம் இருக்கு.
இருக்கு.
அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷத்துக்கு 2 அப்படின்னா வருடத்திற்கு 2 முறை பேதிக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திக்கணும்.
வேதிக்கு வருஷத்துக்கு நாங்க 2 தடவை அடிக்கிற வெயில் சூட்டை கிளப்பிட்டு புடுங்கிட்டு போனாலே தவிர எந்த காலத்துல பங்காளி இப்படி போட்டுருக்க போறாம.
ஆமா ஆமா. அப்புறம் புள்ள அப்படித்தானே உறக்க. இந்த நியதிகளை எல்லாம் கடைபிடித்தால் தெய்வாதீனம் பொருந்திய குழந்தைகள் இந்த பூமியில் பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அப்பா இவ்வளவு வழக்கம் இருக்குதா? இவ்வளவு வழக்கம் இருக்குதா?
நிறைய இன்னும் சொன்னா சொல்லிட்டே இருப்பேன்.
இன்னும் என்ன சொல்ல போறிய?
இல்ல நீ 9 இல்லையா, 9க்கு தான் அதிக பெருமைகள் இருக்கிறது.
என்ன பெருமை?
ஏன்னா பிறக்கு முன்னே 9 வாசல், பிறந்த பின்னே 12 வாசல். திறந்த வாசல் மூடுவது போதும், மூடிய வாசலை திறப்பது போதும் அப்படின்னா, பிறக்கு முன்னே 9 வாசல் அப்படின்னா ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தை இருக்கும் பொழுது 9 துவாரங்கள். அது பிறந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா, அந்த பூமியை பார்த்துருச்சு அப்படின்னா 12 துவாரங்கள். எப்படி? உச்சிக்குழி என்று சொல்ற ஒரு துவாரம்,
1
இந்த தொண்டைக்குழி என்று சொல்ற ஒரு துவாரம், தாய்க்கும் சேய்க்கும் உருவாக்கக்கூடியது தொப்புள் குழி என்று சொல்லக்கூடிய, ஆக 12 துவாரங்கள்.
2 3 9 3 12.
இந்த திறந்த வாசல் மூடுவது எப்போது அப்படின்னா அந்த குழந்தை வளர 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 அந்த உச்சிக்குழி மறைஞ்சிரும்.
ஆமா.
அதே மாதிரி தொண்டைக்குழி சமமாயிரும்.
ஆ
தாய்க்கும் சேய்க்கும் உருவாக்க இருக்கக்கூடிய தொப்புள் குழியும் மறைஞ்சிரும்.
ஆ
அந்த மூடிய வாசலை எப்பட திறக்கிறான் அப்படின்னா அவன் திருமணம் முடிச்சு பிள்ளை 10 பேரம்பேத்தி எடுத்து கடைசியில இறந்து சுடுகாட்டு கொண்டுட்டு போகும் பொழுது
ஆ
இந்த ஒரு கலையத்துல, மண் கலையத்துல கொஞ்சம் தண்ணி கொண்டு வருவாங்க.
ஆ
ஒரு கற்கருவா பண்ணருவா.
ஆமா வச்சுருவாங்க.
அந்த இறந்த சடலத்தை முதல்ல அப்படி ஒரு சுத்து,
ஆ இடுகாட்டில் சுற்றி முதல் சுற்றி. ஆ
அந்த பன்னருவால வச்சு ஒரு சுத்து, ஒரு போடு.
ஆ ஒரு ஒரு
அப்ப அந்த உச்சிக்குழிய திறந்து விடுறது.
ஓஹோ.
அடுத்து ஒரு சுத்து, தொண்டைக்குழியை திறந்து விடுறது. அடுத்து ஒரு சுத்து, தொப்புள் குழியை திறந்து விடுறது. அப்ப கடைசி அவன் இறந்த சுடுகாட்டுக்கு போகும் பொழுது அந்த 3 துவாரங்களையும் திறந்து விட்டுருவாங்க.
அடடா, இவ்வளோ விளக்கு இருக்குது.
ஆமா, இந்த மண்பானைக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு.
சரிங்க சரிங்க. ஆ அடடா.
ஆமா, இப்ப எங்க அதெல்லாம் சாப்பிடுறாங்க? அந்த காலத்துலலாம் மண்பானையில தண்ணி வச்சு குடிச்சாங்க, உடம்புக்கு நல்ல உடம்பு ஆரோக்கியமா இருந்துச்சு. மண் சட்டியில தான் சாப்பிட்டாங்க. அதே மாதிரி நீராடும் போது களிமண்ணை உடம்புல தேய்ச்சிக்கிட்டு சின்ன பிள்ளைலாம் கம்மாயில குடிச்சு விளையாண்டாங்க. இப்ப மண்ணுக்கே பெருமை இல்லாம போச்சு, காலம் மாறி போச்சு.
ம் இப்பதான் பூரா துரித உணவாயிருச்சுல்ல.
ஆமா, துரித உணவுலதான் இப்ப அதுலதான் வாயிலே வாயிலே சாப்பிட்டு வாயிலே கேட்கறது என்ன?
கொரோனா கொரோனா.
வவ்வா. அந்த வவ்வாவை போய் ஒரு பாம்பு சாப்பிட்டுச்சான். அந்த பாம்பை மனுஷன் சாப்பிட்டான்.
ஆ ஆ
இதனால என்ன ஆகி போச்சு? அந்த வவ்வாலுக்கு இருந்த அந்த நோய் அந்த பாம்புக்கு பரவி அந்த பாம்பின் மூலமா மனிதனுக்கு பரவிடுச்சு.
ஆ
அதனால ஏகப்பட்ட பேரு, ஏன்னா உலகத்திலேயே மக்கள் தொகையில முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுனா சீனா, இரண்டாவது இடம் இந்தியா. அப்ப இந்த சீனாவுல ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப நீங்க வந்து இப்ப தேநீர் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உன் பாஷையில சொல்லு, அப்ப குடிச்சிட்டீங்க ஒரு பாய்ச்ச கிடக்குன்னு வச்சுக்க, வெற்றிலை பூச்சி, என்ன செய்வீங்க?
டீ குடிப்போம். தடி. அடே டீயே குடிக்க மாட்டேன், கீழே ஊற்றிட்டு போயிருவேன்.
கீழே ஊற்றிருப்பீங்க. ஆனா அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, பள்ளியே விழுந்து கிடந்தாலும் அந்த பள்ளியை எடுத்து முதல்ல சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த தேநீரே அருந்துவார்கள்.
ஆடாங்கொக்கா மக்க.
அதனாலதான் இப்ப வந்திருக்க அந்த வைரஸ், அது என்னது, கொரோனா, அது பரவி ஏகப்பட்ட பேர் அங்க அழிஞ்சிருக்காங்க.
கொரோனா கொரோனா
ஆனா அவங்க சொல்றது வந்து அந்த 3000த்துக்குள்ளதான், 2000த்துல இருந்து 3000த்துக்குள்ளதான் சொல்றேன். ஆனா ஏகப்பட்ட பேர் அழிஞ்சிருக்காங்க, நிறைய பாதிச்சிருக்கு.
அது வெளியே வெளிக்காட்டுறது கிடையாது.
அது முதன்மையான இடத்துல இருக்கக்கூடியது சீனா. அடுத்ததாக இத்தாலியில பரவி இருக்கு. மூன்றாவது இடத்துல இப்ப என்ன இருக்கு அப்படின்னா ஈரான், அங்கே பரவி. இப்ப அடுத்து இலங்கையில கூட ஒருத்தருக்கு வந்ததா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்தியாவுல அங்க வந்திருக்கு இங்க வந்து சொல்றாங்களே ஒழிய இன்னும் உறுதிப்படுத்தல. இப்ப தமிழகத்துல ஏமன்ல இருந்து ஒருத்தர் வந்தாராம், அவருக்கும் பரவி இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல பாத்துக்கிட்டு இருக்காங்க. காஞ்சிபுரத்துக்காரர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தமிழகத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனையும் அந்த காளியாத்தாலையும் வேண்டிக்கிருவோம்.
அது உண்மைதான். எல்லாம் இறைவனோட அருள் இருக்கணும், அதான் உண்மை. எதா இருந்தாலும் வேக வச்சு சாப்பிடுங்க, எது சாப்பிட்டாலும் பச்சையா சாப்பிடாதீங்க.
வேற இன்னொரு விஷயம் இருக்கியா, இதெல்லாம் அதிகம் நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி அதிகம் வேணும் அப்படின்னா வெங்காயம் அதிகம் சாப்பிடணும், இன்னொன்னு பூண்டு அதிகம் சேர்த்துக்கிறணும். அப்ப நோய் எதிர்ப்பு சக்திகள் அதற்கு நிறைய உண்டு.
ஆமா, அப்புறம் எதா இருந்தாலும் சமாளிக்கலாம்ல. சரிங்க, எவ்வளவு விளக்கம் சொல்லுவீங்க.
இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அடேங்கப்பா, விட்ட முடிஞ்சும் உங்களை பார்த்ததுல மட்டற்ற மகிழ்ச்சி. எதிர்பார்ப்பு கடிச்சுக்கிறேன் நானு. மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சிங்க.
சந்தோஷம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஊருக்குள்ள நிறைய கருத்து சொல்லியிருக்கீங்க.
சரி, என்னை பத்தி இவ்வளவு நேரம் விசாரணை பண்ணீங்க.
ஊருக்குள்ள வந்துருந்தா கோட்டும் கோழி பிரியாணி கொடுத்துருப்பேன். காட்டுக்குள்ள ரெண்டு நக்குன்னு நக்கிட்டு போங்க.
இன்னும் இந்த சொல்லணும்னு எனக்கு இன்னொரு விஷயம் வந்திருக்கு.
என்ன என்ன?
அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, தாய்க்கும் சேய்க்கும் உறவா இருக்கல அந்த தொப்புள் பொடி, அதை எடுத்து நல்லா காய வச்சு சின்ன குழந்தைகளுக்கு தாயத்துன்னு அதை போட்டு விட்டுருவாங்க.
இந்த தாயத்துல வைப்பாங்க,
ஆமா, தாயத்தை வச்சுக்குவாங்க. ஆனா இப்படி பெரிய கொடிய நோய்கள் தாக்கும் பொழுது அதை எடுத்து மாவாக்கி அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த நோய் கிட்ட வராதான்.
அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா இப்ப அதெல்லாம் இல்ல, இந்த தாயத்தை அடைக்கிறதெல்லாம் இல்ல.
அது இப்ப வளர்ந்தோடனே வேறு இருந்தாலும் அரைச்சிக்கிடுவாங்க. சரிங்க, மற்றற்ற மகிழ்ச்சி.
சரி.
போயிட்டு வரேன், நீங்க உங்க வேலையை
என்னை பத்தி ஒரு நேரம் விசாரணை பண்ணல. நீ யாரு?
நான் தாங்க எங்க ஆத்தாளுக்கு மையன்,
உன் ஆத்தாளுக்கு மயன்னா அப்ப உங்க சின்னத்தாவுக்கு
சின்னத்தாளுக்கு மையன் தாங்க. ஐயா, என் பெயர் வீரத்தேவன். என் பழத்தை பத்தியெல்லாம்
நீ யாருக்கு பிறந்த?
என்ன கொடுமையா இருக்கு. எங்க ஆத்தாளுக்கு தான் பிறந்தேன்.
அப்ப உங்க பொண்ணுக்கு பிறக்கல.
சத்தியமே எங்க அப்பனுக்கு தான் பிறந்தேன்.
உன்னை பெற்றெடுத்தது யாரு?
எங்க ஆத்தா.
உண்மைதானே? பொய் இல்லையே. 10 மாசம் சுமந்து பெத்தது உங்க அம்மா.
எங்க ஆத்தா.
உன் மாதிரி பெத்தெடுத்தாங்க.
ஆமா, எங்க ஆத்தா தானே பெத்துச்சு.
உங்க அம்மாவுக்கு தான் பிறந்த. அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
ஐயோ அப்ப சாமி சத்தியமே எங்க அப்பனை தாய பிறந்த. நீங்க வேற ஒரு ஊரா ஊர் பிள்ளைங்க பிறந்த. ஊர்ல என்ன நினைப்பாங்க?
நீ யாருக்கே பிறந்த?
எங்க அப்பனுக்கு பிறந்தேன்.
உங்க அம்மா பிறக்கலையா?
எங்க அம்மா தான் பெத்துச்சு.
அப்ப பிறந்தது யாருக்கு?
ஐயோ இது என்ன கொடுமை, எப்படி இருக்கு? எங்க அப்பன் எங்க ஆத்தாளுக்கு செஞ்சாரு உதவி.
நீ பிறந்தது யாருக்கு?
எங்க ஆத்தாளுக்கு
ஏய், நீ பிறந்தது யாருக்கு?
எங்க ஆத்தாளுக்கு
நான் கேட்கறது உனக்கு புரியுதா புரியலையா?
நான் சொல்றது உமக்கு புரியுதா புரியலையா?
என்ன?
எங்க அப்பன் செஞ்சாரு,
நான் அதை கேட்கலையா? நீ பிறந்தது யாருக்கு?
எங்க ஆத்தாளுக்கு ஐயா.
சட்டு நடிச்சுக்குவேன்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியல புரியலையா?
உள்ள போய் கழிச்சு அன்பலா பெண்பாளா?
சீம்பாலு அவன் இளங்குடி விழுகாம இருக்கு, இழுத்துட்டு கிடைக்கு.
என் மாறு கட்டு போட்டுருக்கா? யார் அவர்கள்?
ரெண்டு பெண்கள், ஒண்ணு வள்ளி, இன்னொன்னு குள்ளி.
ம் ம் வள்ளி யாரு, புள்ளி யாரு?
வள்ளி என் தங்கை, குள்ளி என் ஆள்.
சரி, அப்ப நீ யாருக்கு பிறந்த?
யாருக்கும் பிறக்கல சாமி, நீ போப்பா சாமி. ஆமா, ஆனா யாருக்கும் பிறக்கல சாமி, நீ போக சாமி.
யாருக்கு பிறந்த? குள்ளிக்கு.
குள்ளி இப்ப வந்துருவா. குள்ளி இணையிறதுக்கு பிறந்தேன்.
குள்ளிக்காக பிறந்திருக்க. சரி பரவாயில்ல. வள்ளி அப்படின்னு அழைத்து ஆசீர்வாதம் வழங்குகிறேன்.
போங்க போங்க. வாயை திறந்தா போய்கிட்டே இருக்கப்பா. டொட்டா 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 டொட்டான்னு.
முத்து நகையே முழு நிலவே,
விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே,
விளக்கே கொடி மலரே, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அத பாட்டில் சொல்லி புட்டேன். நீயும் தொட நானும் தொட நானும் அது கூச்சமிட
அட்டை போல ஒட்டி ரசிப்பேன்.
இந்த காதல் பொல்லாதது,
ஒரு காதல் இல்லாதது.
ஊதக்காத்தில் வச்சு மது ஒத்தையில நிற்கும் போது பொறி போல பொங்கி அணைப்பேன். ஆறேழு நாளாச்சு விழி மூடி, அடியாத்தாடி அம்மாடி உன்னை தேடி, நீதானே மானே என் இளஞ்சோடி என்று நீங்காது என்றும்
என் உயிர் நாடி.
நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும்
முத்து நகையே முழு நிலவே
விளக்கே கொடி மலரே. புள்ளிமானே பெண்ணானதா, கெண்ட மீனு கண்ணானதா, பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகையில் தேர்ந்தெழு பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா, அடவாயா கைய தொட
பள்ளி பாடம் சொல்லித்தர
அவனியில் பூப்படைஞ்சு அவனிய போத்திக்கிட்ட சின்ன பொண்ணு ஆசை விடுதா, பாவாத பூவாக இருப்பேனா, ஒரு அச்சார வைக்காம விடுவேன். தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு, அன்பு நாளாக நாளாக வளர்ந்தாச்சு, என்ன படைச்சானி
துணை வரத்தான் முத்து நகையே முழு நிலவே
துணை வரத்தான். விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமையில் உறங்கி நான் தான் பார்த்தேன், உன்னை தாய் போல் காத்தேன். முத்து நகையே முழு நிலவே, முத்து விளக்கே கொடி மலரே.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுறேன். நாரதர் வந்திருக்கிறார், பிரம்மச்சாரியா.
என்ன எதுக்கு
என்னமோ நீ பார்க்கணும்ன்றாரு.
கூட்டிட்டு வா.
எவ்வளவு அதேங்கப்பா மாமாவில பார்க்குற மாதிரி இல்லையா போச்சு, கூட்டிட்டு வாண்டா. சரி எங்கிட்ட வாங்க சாமி. சாராயமா? சரி நாராயணாவா?
வாங்க சாமி வாங்க. இல்லத்தை நாடி வந்திருந்தீர்கள் என்றால் அறுவை சுவையோடு உணவளிச்சிருப்போம். வந்திருப்போம் காட்டுக்குள்ள. காட்டுக்குள்ள இருக்கிறது தேனும் தினைமாவும் மட்டும்தான். தேனையும் தினைமாவையும் கொடுக்குறோம்.
அதான் கேட்கிறேன், அதுக்கு நாங்க வாக்கிட்டு இருக்கேன்.
ஓ, நீங்க எல்லாம் ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க, என்னன்னு தெரியல. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனாரு போல பவரு, என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனாரு போல பவரு, அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, என் மனசுக்குள்ள வணக்கம் உள்ள அட நெத்த நல்ல நினைக்குது நெஞ்சு கோழி. என்னுடைய மாமன் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். என்னுடைய மாமியாவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும்.
நான் தலையெடுக்கும் நேரத்தில என் கை பிடிச்சா தூக்கமில்ல, என் மனசுடைஞ்ச நேரத்தில என்ன மார்போடு அணைச்சவர். எனக்கு எல்லாம் மாமனே விட்ட இன்னும் சொல்வனே, எனக்கு எல்லாம் மாமனே விட்ட இன்னும் சொல்வனே. என்னுடைய மச்சான்
அந்த ஐயனார போல
நான் நேரத்தில என்ன மறந்திருந்து பார்த்தவர், நான் மனசடைஞ்ச நேரத்தில என்ன மார்போடு அணைச்சவர். எனக்கு எல்லாம் மாமனே விட்ட நானும் சொல்வனே, எனக்கு எல்லாம் மாமனே விட்ட நானும் சொல்வனே. என்னுடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல
இவளும் குத்துறா, இவருக்கு அப்படி இப்படி ஒரு சைஸ் அப்படி யாரா அப்படி.
உங்கள் இருவருக்கும் உள்ள சிறப்பான நல்லாசிகள் என்று போல் என்று வாழ்க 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 வளமுடன்.
அதைத்தான் நான் கேட்கிறேன், கண்ணு தெரியலையா?
வள்ளி அழைத்து வாருங்கள்.
இதை கூப்பிடுறேன்.
எப்படி இருக்கு?
அப்ப சரியா சொல்லி போடணும். அப்புறமேலு காலையில நான் கேட்பேன்.
எப்பா டேய், இந்த பில்லை எடுத்து விடுறா, உடம்பு.
ஏமா கொஞ்சம் போணுமா, நான் எடுத்துடுறேன்.
ஐயோ
ஏமா அவங்க அங்கிட்டு போய் எடுத்துடுங்க.
ஏன் நீ என்ன பண்ற?
அடே என்ன எனக்கு கூட இப்ப அங்க உங்க பக்கம் தான் வந்துருச்சு, அவங்க நீங்க எடுத்து விடணும்.
நான் கூட எடுத்து விடுறேன், வேண்டாம்.
எடுத்து விடுங்க போங்க. யாரோ ஒரு ஆள் எடுத்து விட தரேன்.
என்னன்னு தெரியல, எல்லாம் ஒரு நோக்கமாவே இருக்கீங்களா என்ன? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரியில்லாம இருக்கீங்க.
அப்ப நான் சேர்த்துக்கிறேன். மா தங்கச்சி.
ஒரு கிளி உருகுது உரிமையில் வளருது ஓ மைனா மைனா, அரும்புகள் தளிருது குறும்புகள் வளருது.
ஓ மைனா மைனா தளிருது மலருது தானா,
இது ஒரு தொடர்கதை தானா,
தளிருது மலருது தானா.
இது ஒரு தொடர்கதை தானா, இரு மனம் இணைக்குது இரு கிளி தளிருது,
ஓ மைனா ஓ மைனா
இரு மனம் இணைக்குது இரு கிளி தளிருது.
ஓ மைனா ஓ மைனா
ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது,
ஓ மைனா மைனா
குறும்புகள் தொடருது அரும்புகள் தளிருது.
ஓ மைனா மைனா.
நிலவுகளும் இரவுகளில்
ஓ மைனா ஓ மைனா
பகல் தெருவில் திடுகிறீரா?
ஓ மைனா
ஓ மைனா, நிலவு தள்ளும் இரவுகளில்
ஓ மைனா ஓ மைனா
பகல் தெருவில் திடுகிறீரா?
ஓ மைனா ஓ மைனா.
இளையர்களோ இளவரசி, இவளல்லவா இளவரசி, இளையர்களோ இளவரசி, இவளல்லவா கலையரசி.
நீதானும் பூவெல்லாம் பால் போடும்.
ஒரு கிளி மடியில ஒரு கிளி ஒரு கிளி ஓ மைனா ஓ மைனா.
ஒரு கிளி உருகுது உரிமையில் மலகுது ஓ மைனா மைனா.
ஒரு முதல் கடலில் யாரு முதல் தளிருது ஓ மைனா மைனா.
ஓ மைனா மைனா.
அழைத்த விஷயம் என்னன்னா அண்ணா, என்ன முக்கியமான விஷயம்?
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம். முக்கியமான விஷயம் இருந்தா உடனே கூப்பிடுமா. நாரதர் வந்திருக்கிறார்.
நாரத மகாமுனிவர் நம்மை நாடி வந்திருக்காரா? அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
பாருங்கள் சாமி, வாங்க சாமி. நாராயணா நாராயணா.
சுவாமி நமஸ்காரம். மகரிஷியே தவ மகரிஷியே,
மகரிஷியே தவ மகரிஷியே,
உயர்தவ நாரத மகரிஷியே, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்தமான மகரிஷியே, அருள் தர வேண்டும் மகரிஷியே, பதமலர் பணிந்தோம் மகரிஷியே, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்தவ நாரத மகரிஷியே. பிரம்மன் மகனே கல்லை மகன் சுதனே அரியவர் புகழை அனுதினம் பாடும் மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரும்
மகரிஷியே மகரிஷியே, மகரிஷியே மகரிஷியே, மகரிஷியே
எம் குலத்தலைத்திட நினைவனம் நாடிய கரமணிந்தோமே இறைவருள் புரிவீர் மகரிஷியே தவ மகரிஷியே,
மகரிஷியே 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 உயர்ந்தவ நாரத மகரிஷியே,
வேதம் புகழும் கீதம் பாடும் ரிஷிகளில் சிறந்த வணங்குகின்றோமே மகரிஷியே தவ மகரிஷியே,
மகரிஷியே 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 உயர்ந்தவ நாரத மகரிஷியே, மகரிஷியே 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 மகரிஷியே
உலகம் புகழும் கல்லகம் புரியும் நான் மறை போற்றும் நாரண பேரனே மகரிஷியே தவ மகரிஷியே,
உயர்ந்தவ நாரத மகரிஷியே
மகரிஷியே தவ மகரிஷியே,
உயர்ந்தவ நாரத மகரிஷியே.
கலைவாணி பெற்றெடுத்த கலிங்கால மகரிஷியை வருக வருக. என் தொகைகளுக்கு தீண்டு முகமளிக்கும் பரபிரம்மத்தேவரின் அருந்தவ செல்வரே வருக வருக. இசைக்குற இலக்கணம் வகுக்கும் இசை வடிவானவரே வருக வருக. மலரின் முதல்வரே வருக வருக.
செல்வரே வருக வருக. மாதவ மாமுனியே வருக வருக. உலகத்தின் சேமத்தை கழகத்தின் வாயிலாக துவக்கி முடிவில் நலமாய் வளமாய் மாற்றும் வாக்கு சாதித்து மிகுந்தவரே வருக வருக. உங்களது வருகை நல்வரவாண்டு சுவாமி.
அம்மா நல்லா சீக்கிரம் போல. இங்க வாங்கப்பா.
எது வேணா கேட்க.
என்னங்க நீங்க எல்லாம் என்னங்க? சரி ஏயா கட்டிக்க போறவன இப்படி பேசுறாங்களே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் வரல?
பெருமை வறுத்து சாப்பிட்டேன்னு உனக்கு தானே நல்லது. என்ன சாப்பிட்ட இனிக்குது?
சுவாமி நாங்க போயிட்டு வரோம். அந்த ஆளு ஏதாவது தப்பு தவிர உங்கள்ட்ட செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
நீ தான் செஞ்சுட்டு அப்புறம் நான் செய்யறது.
நான் கிட்ட கூட போலையா, அது அளவு காட்டுறாரு.
அப்புறம் அவர் இப்படி இப்படின்னு வந்தாரு.
கை பத்துமா பத்தாதான்னு அளந்து பாக்குறாரு. சாமி சிறு பிள்ளைகள் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா என்னைய பாம்பு புத்தா படைங்க.
ஆமா
ஏங்க சும்மா இருங்க.
ஆமாம்மா.
சரி ஆமா ஆமா மாத்தி கேட்போம். அடுத்த பிறவியில அந்த ஆளை புத்தா படைங்க, என்னைய பாம்பா படைங்க. இந்த புத்தக்குள்ள இந்த பாம்பு போய் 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 வரும்.
அத்தாடி ஏகப்பட்ட பாம்பு உள்ள நுழைஞ்சு போங்க.
அப்பயே அந்த மூளை சேனமா தான் வரும்.
ஆசை தோசை எச்சி ஒழுங்கு விளக்கி.